அது பெயரில் முதல் எழுத்தாக வந்தாலும் சரி, மிடில் வந்தாலும் சரி, கடைசி எழுத்தாக வந்தாலும் சரி, அந்த டிங்கிற சப்தம் மட்டும் வந்துருச்சுன்னா காலம் கடந்தும் ஒரு இடத்துல வந்து நம்ம நிலைத்து சாதனை புரியணும்னா அந்தந்த காலத்துக்கு தகுந்தாப்புல நம்மளை வந்து தக்க வைத்து கொண்டு அதை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதற்கான ஆற்றல் வந்து டிக்கு வந்து ரொம்ப அதிகமாக உண்டு. டி அப்படிங்கிற அலைவரிசை வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் ஒட்டுமொத்த பெயரிலையுமே அது வந்து இடம்பெறும் பொழுது அந்த பெயரினுடைய மொத்த வேல்யூமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய இண்டிவிஜுவல் பர்சனுடைய. ஸோ யாரெல்லாம் நிறுவன பெயர்களாக நீங்கள் அதை ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து நிறுவன பெயர்களாக இடம்பெறும் பொழுது யாராலும் அவ்வளவு சீக்கிரம் வெல்ல முடியாத தனித்திறமையுள்ள லாபங்களை தரக்கூடிய நிறுவனமாக அது உருவாகும். Devotee Nation Channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். என்னுடைய பதிவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, மிக்க நன்றி. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நேமெல்லாம் அனுப்பிச்சு கேட்குறீங்க. என்னால் முடிந்த நேரங்களில் எல்லாருக்குமே நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். முடிந்தவரை நீங்கள் அது மாதிரி அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க. அப்போ தான் எனக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ இந்த பதிவுலேயும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போதுமே சொல்வது, ஒரு பதிவை வந்து முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். பாதியிலே நீங்கள் கட் பண்ணிட்டு போகும்போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிபடாமலே போயிடும். ஏன்னா இப்போ பிஸ்னஸ் நேம்ஸ் பற்றியும் அல்ஃபபெட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். நம்ம அடிப்படையாக லைஃப்பில் வெற்றி பெறுவதற்கான அத்தனை சூட்சுமங்களும் இதில் நான் சொல்வதாக இருக்க, தொடர்ந்து நம்ம பதிவை முழுமையாக பாருங்கள். எண்கணித ரீதியாக ஒரு மனிதருக்கு அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பெயர் சரியாக அமையும் பொழுது அது வெற்றியை தரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது எதுவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய பெயரில் இடம்பெறக்கூடிய பெயர் எழுத்துக்கள். இப்போ ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து ஒரு வேல்யூங்கிறது இருக்குங்க. அந்த வேல்யூவை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமுமே வந்து அனலைஸ் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் போக உங்களுக்கு ஒவ்வொரு அல்ஃபபெட்டுக்கும் ஒரு தனித்தன்மைங்கிறது இருக்குது. இதில் டி அப்படிங்கிற அல்ஃபபெட் அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது பெயரில் இடம்பெறும் பொழுது என்ன விதமான பலன்களை உண்டு பண்ணுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். டி அப்படிங்கிற அல்ஃபபெட்டினுடைய வேல்யூ ராகுவுக்குரிய 4ஆம் எண். பொதுவாக இந்த ராகு அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு துடிப்பான ஒரு நிழல் கிரகம். இது அந்த டிங்கிற சப்த அலைவரிசையோடு வரும் பொழுது அந்த இடத்துல மிகப்பெரிய ஆற்றலை அது உண்டு பண்ணுது. நீங்கள் கவனித்து பாருங்கள், எந்த ஒரு பெயரிலையுமே டிங்கிற எழுத்து மட்டும் வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த ஒரு எழுத்து வந்துருச்சுன்னா அது மற்ற எல்லா சப்தத்தையும் காலி பண்ணிடும். அது வந்து சார்ஜ் எடுத்துக்கும். அது பெயரில் முதல் எழுத்தாக வந்தாலும் சரி, மிடில் வந்தாலும் சரி, கடைசி எழுத்தாக வந்தாலும் சரி, அந்த டிங்கிற சப்தம் மட்டும் வந்துருச்சுன்னா அது மேக்சிமம் வந்து மற்ற சப்தத்தை எல்லாத்தையும் டாமினேட் பண்ணி அது வந்து பெரிய அளவுக்கு வெளிப்படும். ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆனால் ஹெச் கூட மட்டும் சேரக்கூடாது. ஹெச் கூட சேரும்போது அதனுடைய டோனே வந்து டோட்டலாக வந்து அடி வாங்கிரும். ஹெச் சேராமல் டிங்கிற எழுத்து வந்து ஒரு பேரில் இடம்பெறும் பொழுது அது அதனோட அந்த டியோடைய சப்தம் தான் பெரிதாக வெளிப்படும். இது பாசிட்டிவ் எனர்ஜியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி. இன்னும் சொல்லப்போனால் யாராலையும் வெல்ல முடியாத அளவிற்கான ஒரு வெற்றியை தரும். இப்போ நான் எப்போதுமே கொடுக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா, காலம் கடந்து நிலைத்து நிற்கக்கூடிய பெயர்களுக்கு மாத்திரமே நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எக்ஸாம்பிளாக கொடுக்குறேன். அப்போ தான் உங்களால் ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடியும். ஆமாம், இது இவ்வளோ வருஷம் அப்போதிலிருந்து இப்போது வரைக்கும் இருக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியும். இப்போ டன்லப் டயர்ஸ், டன்லப் அப்படிங்கிற பிராண்ட் வந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் ப்ரீமியம் டயர் பிராண்ட்ஸில் அது ஒரு பிராண்டாக இருக்குது. ஸோ அதனுடைய சப்தத்தை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பான்ஸ், நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த டி வந்து எங்கே இடம் பெற்றாலும் சரி, அந்த டியினுடைய அந்த டி சப்தம் இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ணும். டெல் அப்படிங்கிற நிறுவனம், இந்த டெல் அப்படிங்கிற நிறுவனமும் சரி, ஆரம்பத்திலிருந்தே பல பெரிய பிராண்டுகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒரு கம்ப்யூட்டர் சார்ந்த நிறுவனம். அதே மாதிரி டோல்ஸ் அண்ட் கபனா அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்சி அப்படிம்பாங்க, அது வந்து ஒரு ஃபேஷனுக்கான பிராண்டு. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சப்தத்தில் தான், இந்த எழுத்தின் அலைவரிசையில் தான் வருது. இது தனி மனிதர்களுக்கு அமைந்தாலுமே சரி, இது வந்து பெரிய அளவுக்கு வெற்றியே தரும். இப்போ எத்தனையோ டேனி டன்சோன்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர் இருக்கார். அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தனித்திறமையோடு இருக்கக்கூடிய மனிதர். அவருக்கான அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து காலம் முழுக்க இருந்துக்கிட்டே இன்றைக்கி வரைக்கும் வந்து கரெக்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, எந்திரன் படத்தில் ஒரு சயின்டிஸ்ட் போராவாக ஒருத்தர் வருவார் இல்லையா, அவர் தான் டேனி அப்படிங்கிறவர். அந்த சப்தம் இடம்பெற்றாலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு தனித்திறமையை கொடுத்துரும், தனித்தன்மையை கொடுத்துரும். ஸோ இது வந்து நிறுவன பெயர்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களுக்காக இருந்தாலும் சரி, ஒரு ஃபோர்ஸை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அதாவது இன்னோவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் கடந்தும் ஒரு இடத்துல வந்து நம்ம நிலைத்து சாதனை புரியணும்னா நம்ம வந்து அந்தந்த காலத்துக்கு தகுந்தாப்புல நம்மளை வந்து தக்க வைத்து கொண்டு அதை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதற்கான ஆற்றல் வந்து டிக்கு வந்து ரொம்ப அதிகமாக உண்டு. ஆனால் இதே டி வந்து ஒருவருடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தலைன்னு வைங்க, ரிவர்ஸ்லையுமே செயல்படும். ஏன்னா இது வந்து இரண்டு பக்கமும் ஷார்ப்பாக இருக்கக்கூடிய நைஃப் மாதிரி தான் டிங்கிற அந்த இது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எத்தனையோ நிறுவனங்கள் டி அப்படிங்கிற அல்ஃபபெட்டில் ஆரம்பித்தது காலப்போக்கில் வந்து காணாமலேயே போயிருக்கு. இப்போ டயனோரா அப்படிங்கிற பிராண்ட் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தெரியாது. But once upon the time அது வந்து ஒரு ஃபேமஸான டிவி பிராண்டாக இருந்துச்சு. இன்றைக்கி எப்படி வந்து எல்ஜி, சாம்சங்கு, சோனியெல்லாம் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான பிராண்டாக இருந்தது தான் டயனோரா. ஆனால் அது காலத்தால் அது கொஞ்ச நாள்லேயே வந்து அழிஞ்சு போயிடுச்சு. அது காரணம் வந்து அந்த நிறுவனருடைய பிறந்த தேதிக்கு அது பொருந்தாமல் போயிருக்கலாம். அது போலவே நான் வந்து இந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு நான் அறிவுறுத்துவது என்னவென்றால், டி அப்படிங்கிற அலைவரிசை வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் ஒட்டுமொத்த பெயரிலேயுமே அது வந்து இடம்பெறும் பொழுது அந்த பெயரினுடைய மொத்த வேல்யூமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய இண்டிவிஜுவல் பர்சனுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிக்குமே அது வந்து பொருந்தக்கூடியதாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது தான் அது வந்து ஒரு நிலைத்த புகழை, கன்சிஸ்டண்ட்டான வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகும். இப்போ ராணா டக்குபட்டி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து அவர் யாருன்னா பாகுபலி படத்தில் வில்லனாக வந்தவர். மிகப்பெரிய ஒரு பான் வித் சில்வர் ஸ்பூன் கூட கிடையாது, கோல்டன் ஸ்பூன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய பெயரில் அந்த ஒரு ஃபேமிலி அடையாளமாக வரக்கூடிய அந்த டக்குப்படி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டே சவுண்டு வராது, டே சவுண்டு போட்டு தான் அவங்க அந்த ஸ்பெல்லிங்கை அவர் யூஸ் பண்ணுவார். அப்படி யூஸ் பண்ணும்போது அது நிலைத்த ஒரு புகழையும் மாறாத ஒரு தன்மையுமே கொடுத்துடுது. அதாவது மற்றவர்களை காட்டிலும் ஒரு வித்தியாசப்படுத்தி காண்பிப்பது அப்படிங்கிற சக்தி வந்து டிக்கு உண்டு. ஸோ யாரெல்லாம் நிறுவன பெயர்களாக நீங்கள் அதை ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் ஒரே ஒரு தடவை மட்டும் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது வந்து நிறுவன பெயர்களாக இடம்பெறும் பொழுது யாராலும் அவ்வளவு சீக்கிரம் வெல்ல முடியாத ஒரு தனித்திறமையுள்ள லாபங்களை தரக்கூடிய நிறுவனமாக அது உருவாகும். இப்போ டெல் கம்பெனி சொன்னது மாதிரி தான் அதுக்கு வந்து அதனுடைய சக்தியே தனி. அதே மாதிரி ஆடியோ ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா டால்பின்னு சொல்கிறோங்க. டால்பிங்கிற இது வந்து அது ஒரு லேப், ஆக்சுவலாக ஆடியோ சவுண்ட் இன்ஜினியரிங்கான லேப். அது நிறைய பேர் வந்து அது ஒரு ஸ்பீக்கர்னு மட்டும் நினச்சிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது. டால்பி அட்மாஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லேப்லேருந்து ரிசர்ச் சென்டர்லேருந்து அந்த கம்பெனி உருவாக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் வந்து அந்த சவுண்ட் ஃபார்மேட்ஸ்லாம். ஸோ அந்த நிறுவனம் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 30-35 வருஷத்துக்கு முந்தைய ஆங்கில படங்களில் நீங்கள் கூட அந்த டால்பிங்கிறத பார்க்கலாம். டைனா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பிராண்ட் இருக்குது. அவங்களும் வந்து ஒரு சவுண்டு லேப்ஸ் தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய OnePlus மாதிரியான மிகப்பெரிய ஃபோன் கம்பெனிகளுக்கெல்லாம் அவங்க வந்து ஆடியோ இன்ஜினியரிங் பண்ணி தராங்க. ஸோ இது மாதிரி காலத்தால் இப்போ டன்லப் ஏற்கனவே நான் எக்ஸாம்பிளாக சொல்லிட்டேன். எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் அந்தந்த காலத்துக்கு ஏற்ப அப்டேட் ஆகிக்கொண்டு பலன் தரக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது வந்து டிங்கிற அல்ஃபபெட்டுக்கு உண்டு. இந்த ப்ரோக்ராமை பார்க்கக்கூடிய உங்களுக்குமே உங்கள் பேரில் டிங்கிற எழுத்து இடம்பெற்றிருந்து, ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயரும் பிறந்த தேதியும் சரிபார்த்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. நேரம் கிடைக்கும்போது உங்களுக்கான பதிலை அனுப்பி வைக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் கண்டிப்பாக அதற்கான பதிலை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் அதற்கு தேவைப்படுவது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், உங்கள் நிறுவனம் ஏதாச்சும் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிறுவன பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பேரையும் பிறந்த தேதியும் அனுப்பி வைக்கலாம். இதெல்லாம் அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை ஸ்க்ரீன்ஷாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் நான் ப்ரையாரிட்டி கொடுத்து ஒரு 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை என்னால் அனுப்ப முடியும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.